Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் பேக் டு பேக் ரெண்டு அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய அப்டேட்ஸ் ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறேன் நான். என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைக்கா நிறுவனம் அஃபிஷியலாக வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. lal salaam படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் நாளை ஈவினிங் வந்து ரிலீஸ் ஆக போகிறதாக அவங்க அஃபிஷியலாகவே இப்போ அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ இதன் மூலியமாக ஒரு லாங் வெயிட் பார்த்தீங்கன்னாக்கா முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கோட பேர் பார்த்தீங்கன்னாக்கா தேர் திருவிழா அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஆப்வியஸ்லி நம்ம அந்த டீசர் எல்லாம் பார்க்கும்போது அந்த வில்லேஜ் பேக் ட்ராப்ஸ்ல வந்து நிறைய அந்த திருவிழா நடக்கிற மாதிரி சீன்ஸ்லாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. கண்டிப்பாக ஒரு மேசிவான ட்ரீட் இருக்குங்க. ஏன்னா இது வந்து ஏ ரஹ்மான் அவர்கள்கிட்டேருந்து ஒரு வில்லேஜ் பேக் ட்ராப்ஸில் ஒரு சாங் கேட்கறது ரொம்ப நாள் ஆச்சு. அடுத்தது முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த lal salaam படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் நம்ம பார்த்துன்னு தான் இருக்கோம். அது ஒரு பக்கம் நடந்துருக்கு. இப்போ சமீபத்தில் கூட ஒரு ரெண்டு நாள் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தோட பேட்ச் ஒர்க் சீன்ஸ்க்காக வந்து செஞ்சி கிட்ட அந்த இடத்துல வந்து ஒரு ரெண்டு நாள் ஷூட்டிங் நடத்தியிருந்தாங்க. இப்போ இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள்லாம் முடிச்சுட்டு அந்த ரஃப் கட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஃபர்ஸ்ட் காப்பின்னு சொல்லுவாங்க. அதாவது படத்தை வந்து ரஃப்லி வந்து ஒரு கட்டிங் பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் எடுத்து பார்த்தாக்கா ரஜினி சாரோடைய அந்த ஃபுட்டேஜ் டியூரேஷன் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ ஒரு ஐம்பது நிமிஷம் வருதான் படத்தில். அதை பார்த்தோன்னே ஐஸ்வர்யாவுக்கு ஒன்றுமே புரியல, என்னது இது ஐம்பது நிமிஷம் வருது அப்பாவோட சீன்ஸ்லாம் அப்படின்ற மாதிரி அவங்களே திகைச்சு போயிட்டாங்களாம். ஆனால் நம்ம கிட்ட சொன்னதெல்லாம் என்னது, படத்தை ஷூட்டிங் ஆரம்பிக்கிறது முன்னாடி ரஜினி சார் இந்த படத்தில் ஒரு கால் மணி நேரம் வருவார், அதிகபட்சம் ஒரு இருபது நிமிஷம் வருவார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் ஃபுட்டேஜஸ் இப்போ பார்க்கும்போது அதுக்கு டபுளுக்கு மேலேயே போயிருக்கு, ஐம்பது நிமிஷம் இருக்குது. ஸோ இது இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு பணியில் எடிட்டிங்கில் இதை எந்த அளவுக்கு கட் பண்ணி எடுக்க போகிறாங்க, ரஜினி சாரோட சீன்ஸ்லாம் எந்த அளவுக்கு அதை வந்து கட் பண்ணி எடுப்பாங்க, இதெல்லாம் அதில் ஓரளவுக்கு ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் வச்சிருப்பாங்களா, அதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ ஃபைனல் கடைசி மாஸ்டர் காப்பி வர வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கணும் ரஜினி சாரோட டியூரேஷன் எந்த அளவுக்கு இருக்க போகுது இந்த படத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க நாளைக்கு lal salaam படத்தோடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்காக தேர் திருவிழாக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.